ஆர்எஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிப்பில் விடுதலை பாகம் இரண்டு டிசம்பர் இருபது முதல் உலகமெங்கும்.
நட்சத்திர வீரர் அஸ்வின் ஆஸ்திரேலியாவிலிருந்து சென்னை திரும்பியிருக்கிறார். இது தொடர்பான மேலதிக தகவலை செய்தியாளர் கசாலி வழங்க கேட்கலாம். கசாலி வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம். கசாலி,
தமிழக வீரரும் இந்திய நட்சத்திர கிரிக்கெட் வீரருமான அஸ்வின் ஆஸ்திரேலியாவில் கவாஸ்கர் கிரிக்கெட் தொடரில் விளையாடி கொண்டிருந்தார். தற்போது மூன்றாவது போட்டி முடிந்தவுடன் அங்கு தனது இன்டர்நேஷனல் கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். இதையடுத்து அவர் ஆஸ்திரேலியாவிலிருந்து சிங்கப்பூர் வழியாக சென்னை வந்தார். சென்னை விமான நிலையத்தில் அவரது மனைவி மற்றும் குழந்தைகள் வரவேற்றனர். அப்போது அவர் செய்தியாளர்களை சந்திக்கும் போது, நான் வீட்டில் சென்று செய்தியாளர்களை சந்திக்கிறேன், அப்போது தெளிவாக எல்லா விவரங்களும் பேசுகிறேன் என்று கூறிவிட்டு புறப்பட்டு சென்றார். இது புறப்பட்டு சென்றார்.
விவரங்களுக்கு நன்றி கசாலி.
ஆர்எஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிப்பில் விடுதலை பாகம் இரண்டு டிசம்பர் இருபது முதல் உலகமெங்கும்.